டீட்டெயிலாக போக விரும்பல. நாங்கள் இப்போ வவுனியால அம்மாச்சி ஆஷாத் வியூவோட சேர்ந்து பெரிய விளாக் கொண்டு செய்யறதுக்கு
இப்போ சாவச்சேரிக்கு போகிறோம். ரெண்டு பிளேன் இஞ்சி பிளேன்
பாருங்க ஹோட்டல்.
மட்டன் கறி சமைக்க இங்கே இருந்து நாங்கள் காவிக்கணும் வரத்த எங்கே வந்து நிற்கிறோம்? நீர்கொழும்புல. இப்போ எங்கே போகிறோம்? புத்தளம் போகிறோம். இப்போ இடையில அண்ணன் இருக்க காட்டும்.
ஆக்கி
இதில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு சாமான் முழுக்க இங்கே இருக்குது. பாருங்க என்னென்ன ஜூஸ் எல்லாம் இருக்குன்னு, ரெட் புல் இருக்குது, எல்லாம் இருக்குது. இங்கே பியர் இருக்குது, எல்லாமே இருக்குது. இவங்கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னா இங்கேயே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலாம் சீப்பான ப்ரைஸில். பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு. எல்லாம் வெளிநாட்டு சாமான் தான் இருக்குது. நீங்கள் அங்கேருந்து வேணுங்கிற தேவையில்லை. தேவையான சாக்லேட் ஐட்டம் எல்லாம் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா ப்ரைஸ் எல்லாம் ரீசனபிள் ப்ரைஸ். இங்கே இருந்து நாங்கள் காவிக்கண்டு வர தேவையில்லை, இங்கேயே வந்து வேண்டிட்டு போகலாம். பாருங்கள் இது எங்கே இருக்குன்னா நீர்கொழும்புல. நான் காட்டுறேன், முன்னால் அட்ரஸ் போட்டுவிட்றேன். எல்லாம் வெளிநாட்டு சாக்லேட் தான் எல்லாம் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்களா விலையெல்லாம் பார்த்தீங்களா? விலையில பாருங்கள், விலையை காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இதில் போட்டிருக்காங்க விலையெல்லாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் அட்ரஸை போட்டு விட்றேன். நீர்கொழும்புல பாருங்கள், இந்த கடைக்கு பக்கத்துலாம் இருக்குது, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ளே இருக்குது பாருங்க. இது இந்த இது எங்கேருந்தா அப்போ அன்சார் ஹோட்டலுக்கு முன்னாலே இருக்குது பாருங்க. இந்த இதுல எந்த இருக்கு இதில் இந்த இது உள்ளுக்குள்ளாலே மற்ற பக்கத்தாலையும் பெறலாம், அப்படியும் பெறலாம். மட்டன் கறி சமைக்க போகிறோம் இன்றைக்கு. ஃப்ரெஷ்ஷாக ஊரில் செட்டிநாட்டு மட்டன் பீஃப் பீஃப் மட்டனா பீஃபா? பீஃப். ஆ ஓகே. இப்போ ஒனியன் எல்லாம் போட்டாச்சு. வெங்காயம் மற்றது ஆயிலெல்லாம் விட்டு தாளித்து போட்டு இது எங்கே சமைக்கிறோம்னா புத்தளத்தில் சமைக்கிறோம். தேங்காய் தூவிக்கிட்டு ரைட். இதில் பீஃப் கொட்டியாச்சு. கொட்டி தூள் போட்டாச்சா? போட்டாச்சா? ஆ தூளெல்லாம் போட்டாச்சு.
தேவை போட்டிருக்கு.
ஆ தேவைக்கு ஏற்ற மாதிரி தூளை போட்டு உங்களோட உரைப்பு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தூளை போட்டுக்கொள்ளுங்க.
தேவைக்கு
ஆல்ரெடி போட்டாச்சு. நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் மூடி விடுவோம், அவியட்டுமா.
பார்த்தீங்கன்னா சார்ஜர் பிடிக்கலாம் பாருங்க. புத்தளம் ஸ்ரீலங்காவில் புத்தளத்தில் எங்கேண்டா அந்த ஹீல்ஸு அந்த ஒரு பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது, அதில் பிடிக்கிறாங்க. நீங்கள் என்ன சார்ஜ் பண்ணணும் காரில் சார்ஜ் பண்ணலாம். பார்த்தீங்களா இல்லை எவ்வளோ இதெல்லாம் இங்கே வந்திருக்கு ஸ்லோனில். இப்போ எங்கே நிற்கிறவன்டா புத்தளம் ஹாஸ்பிட்டலுக்கு கிட்ட நிற்கிறேன் பாருங்க. அது பெரிய ஹாஸ்பிட்டல் உண்டு புத்தளம். இங்கே சாப்பாடு எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். பாருங்க, அந்த ஹோட்டல்லாம் சாப்பாடு எடுக்கிறோம். பிரியாணி கிரியாணி எல்லாம் எல்லா சாப்பாடும் இருக்கும். பார்ப்போம் என்னென்ன சாப்பாடு வந்து செலக்ட் பண்ணி எடுப்போம். ஆ பார்த்தீங்களா புத்தளம் புத்தளம் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்களா? இதுதான் டீரை விலையில பாருங்க. டீ ஒன்று ஒரு ரூபா, ஒன்று நாற்பது, பிளேன் டீ ஐம்பது, எல்லாம் இப்போ விலையெல்லாம் போட்டுருக்காங்களே. இது எந்த ஹோட்டல்? இது வேற என்ன? பாத் ஹோட்டல். மாஸ்டர் அப்படி ரெண்டு பிளேன் இஞ்சி பிளேன் டீயா? ஆ பாருங்க ஹோட்டல். இது என்ன ஃப்ரைட் ரைஸா? ஓ அதுதான் பாருங்க ஃப்ரைட் ரைஸ். அதனால கொத்து கொத்தாட்டா நூடுலா. இந்த பேண்ட்லாம் நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறோம். யாழ்ப்பாணம் சாவச்சேரி எல்லாம் போய் சுற்றி அடித்து எல்லாம் வீடியோ எடுத்து காட்ட போகிறோம் உங்களுக்கு. பாருங்கள். இப்போ நான் புத்தளத்தை நிற்கிறேன். புத்தளத்துலேருந்து தான் வலிக்கிறோம். சர்வீஸ் போடுறதுக்காண்டி சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். என்ற தம்பியோட மகன் இவர் இப்போ சவுதியிலேருந்து வந்திருக்காரு. இவர் அவற்றை காக்கா அங்கே நிற்கிறாரு. அங்கே வார வந்துட்டுருக்காரு, அதில் வந்துட்டுருக்காரு. அப்போ வேனை பார்த்துட்டு நாங்கள் போவோம். போயிட்டு வரோம். இது ஒன்று அனுப்பிவிடுவோம். ஓகே, வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே. இப்போ நான் லண்டன்லேருந்து வந்து புத்தளத்துலேருந்து இப்போ வலிக்கிட்டு இருக்கேன். இப்போ சாவச்சேரிக்கு போகிறேன். சாவச்சேரி யாழ்ப்பாணம் போகிறேன். ஃபுல்லாக வீடியோ உங்களுக்கு போகிற வழியில் என்னென்ன இருக்கோ அவ்வளோத்தையும் உங்களுக்கு காட்டிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறேன். வடிவாக ஒழுங்காக ஸ்கிப் பண்ணா பாருங்கள், இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். மற்றது புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ஒழுங்காக வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்படி என்ன வாங்கிட்டு பார்ப்போம்.
ஹலோ ஹாய் எவ்ரி AshathView-ஓட சேர்ந்து ஒரு சின்ன வ்ளாக், பெரிய வ்ளாக் கொண்டு செய்கிறதுக்காக நாங்கள் ஜெஃப்னாக்கு போகிறோம். எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க. அதுக்கு ஒரு சின்ன பிரேக்குக்காக இங்கே நொச்சிகாம டவுனில் வந்து ஒரு பிளேன் டீ ஒன்று குடிச்சிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் கட்டாயமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க. உங்களுக்கு இன்னொரு ஒரு நாள் ரெண்டு நாளில் உங்களுக்கு ஜெஃப்னா ஃபுல் வீடியோ ஒன்று வெளியாக.
இப்போ பாருங்க, இந்த ஹோட்டலுக்கு தான் போகிறோம். டீ ஒன்று குடிப்போம். ரொட்டி எல்லாமே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பாப்போம், உள்ளுக்கு போகிறோம். நாங்கள் போய் டீ ஆர்டர் பண்ணி. எப்படி இருக்குது ரொட்டி? நல்லா இருக்குண்ணா?
Full fill chicken.
நல்லா நல்லா இருக்குண்ணா.
Yes.
அதே நல்லா அது சூப்பராக இருக்கா?
Okay. Hi viewers again. நொச்சியாகமையிலேருந்து வந்து அன்றாபுரத்தில் நிற்கிறேன். அன்றாபுரத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா தூபாராம பன்சலை தான் இது. மன்னர்கள் ஆண்ட இடங்கள் தான் இது. அடுத்த வீடியோக்கள் நாங்கள் போடுறோம். இப்போ நாங்கள் இங்கிருந்து லம்பாவையில் நெலுக்கொலை பஸ் கடைன்ற ஒரு கடை ஒன்று இருக்கு. நாங்கள் சாப்பிட்டுட்டு எங்களோட பயணத்தை வவுனியாவை நோக்கி நாங்கள் போவோம். வவுனியாவுக்கு போயிட்டு வவுனியா
அப்படியே அப்படியே நோக்கி எங்களோட டிரைவர் ஆசிப் பாய் இருக்க. எப்படி நல்லா இருக்கா?
நல்ல இடம்.
அதில் நல்லா இருக்கா? நான் நல்லா ஃப்ரீயாக இருக்கிறோம்.
ஓ
என்ன அப்படி அடுத்து போவோமா? இது என்ன மதவாச்சி? என்ன மதவாச்சியில் நிற்கிறோம் இப்போ. அடுத்தது வவுனியா. என்ன வவுனியாவில் நாங்கள் போக போகிற இடம் அம்மாச்சி உணவகம். அங்கே போய் வடிவா உங்களுக்கு சாப்பாடு என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு வடிவா காட்டுறேன். வாங்க, நீங்கள் சாப்பிடலாம். முன்னால் ரகீப் இருக்கிறார், ஆசிப் இருக்கிறார். ஆசிப்பை காட்டுங்க மொத்தம் இருக்கா? அவர் ரகீப், சலீம் பாய் இருக்கிறார். எல்லாரும் நாங்கள் வேனில் போய்கிட்டு இருக்கிறோம். சாவகச்சேரி யாழ்ப்பாணம் போகிறோம். அடுத்து அம்மாச்சி உணவகத்துக்கு போயிட்டு அங்கால மிச்சத்தை உங்களை காட்டுறோம். ஓகே, வவுனியாவுக்கு வந்துட்டோம். என்னடா வவுனியா ஹாஸ்பிட்டல் என்ன? வவுனியா ஹாஸ்பிட்டல் அடுத்த போகிறோம். அம்மாச்சி உணவகத்துக்கு போகிறோம். போய் சாப்பிட்டு எடுக்கலாம். ஓகே மக்களை பாருங்க, இப்போ நான் எங்கே நிற்கிறேன்டா, வவுனியாவில் அம்மாச்சி உணவகம். வவுனியா டவுனுக்கு இருக்குது. அதில் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு இந்த ஆசிப் பாரர் அவர் வெக்கப்படுறார் கொஞ்சம் கொஞ்சம் அடுத்த அப்படியே அடுத்தா தான் அவரை இருக்கா வீடியோவில் போடலாம். அப்போ நாங்கள் அப்படியே ஃபுல்லாக எடுத்துகிட்டு உள்ளுக்கு போய் சாப்பிடுவோம். என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு தெரியல, போய் உள்ளுக்கு பார்ப்போம். அப்படி வாங்க உள்ளுக்கு போவோம்.
மக்களே, நாங்கள் இப்போ வவுனியாவில் அம்மாச்சி ரெஸ்டாரண்ட்டில் நிற்கிறோம். உணவகத்தில் பாரம்பரிய உணவுகள் எல்லாம் இங்கே இருக்குது. மரக்கறி சாப்பாடு எல்லாம் இருக்குது. அப்பம், குளிர்பானங்கள் எல்லாம் இருக்குது. அது ஒருக்கா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்னன்னு சொல்லி வாங்க உள்ளுக்கு போவோம். சொல்லுங்க சார்.
பாருங்க சரி, என்னென்ன சாப்பாடு இருக்குங்க?
இங்கே நாங்கள் வந்திருக்கோம் வவுனியா அம்மாச்சி உணவகத்துக்கு வந்திருக்கோம். இங்கே எங்களுக்கு என்னென்ன சாப்பாடு தேவையோ அதை உடனுடனே சொன்னால் உடனே போட்டு தருவாங்க.
ஆ
அதில் வந்து சுசியம் இருக்குது, வாய்ப்பன் இருக்குது, இட்லி இருக்குது, தோசை இருக்குது, ரைஸ் இருக்குது, ரைஸ் அண்ட் கறி இருக்குது.
எல்லாம் ரைஸ் எல்லாம் இருக்கு. ஆ ஆ
எங்களுக்கு தேவையான சாப்பாடு உடனே சொன்னால் அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி.
தோசை இருக்குது, எல்லாம் இருக்குது.
தோசை இருக்குது, தோசை சாதம் இருக்குது, இங்கே சோப்பரிசி சோறு இருக்குது,
ஆ ஃப்ரெஷ்ஷாக சோப்பரிசி சோறு போடுறாங்க பாருங்க எங்களுக்கு.
சோப்பரிசி சோறு இருக்குது. என்ன கறியில் போடுவீங்க?
அந்த இருக்கு.
ஆ, என்னென்ன கறிகள் சொல்லுங்க கொஞ்சம்.
என்னென்ன கறிகள் இது? பூசணிக்காய்.
ஆ, பூசணிக்காய் இருக்குது, பருப்பு இருக்குது, பப்படம்,
பருப்பு இருக்கு, அப்பளம் இருக்கு.
ஆ
அந்த கீரை அதுகள் இருக்குது. வண்டி அதாவது வந்து எங்களுக்கு விரும்பியதை நாங்கள் இங்கே சொல்லி உடனுக்குடனே ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
அதனால் வந்து யார் என்னென்ன விரும்புகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தேவையானது சொல்லிடலாம்.
வவுனியாவில் வவுனியாவில் என்ன இருக்கு?
வவுனியா வவுனியா அம்மாச்சி போட்டேன், அம்மாச்சி உணவகம்.
ஆ ஓகே. எப்படி இருக்குது சாப்பாடு? நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா?
இந்தியாவை சாப்பிடுறேன்.
ஆ இங்கே நிறைய சாப்பிட்ற நீங்கள்.
ம்
ஓகே.
ஓ சாப்பிட இது பூரி என்ன?
நாலு மூணு
அது வேணாம். மோதம் நாலு தான்.
மோதம் இது பொரிச்ச மோதமாக வச்சது, பொரிச்சதா வச்சதோ இல்லை பொரிச்ச மோதமும் இருக்குது, இருக்குதானே? இல்லையோ?
விலங்கல இங்க பொரிச்ச
பொரிச்ச மோதமும் இல்லையோ? பொரிக்கிறது அதான் வச்சது.
பொரிச்சது இல்லை. ஆ
அசாகா இது கு குழிப்பணியாரம் இனிப்பா?
ஆ ஆ
குண்டு தோசை.
குண்டு தோசை. ஆ வடை வடை பண்ண முடியாது எனக்கு வேணாம் வடை.
இது வடை. வடையில் ஒரு ரெண்டு வடை தானே.
மோ
குண்டு தோசைக்கு என்ன தருவீங்க? சாம்பார்.
சம்பலா? ஆ
சாம்பார் சாம்பாரா சம்பளா? சம்பல் வேணாம்.
ஆ எனக்கு வேணாம்.
அப்போ பேக் வேணாம், பேக் வேணாம், பேக் வேணாம்.
பருப்பு வடை இருக்குது, குண்டு தோசை இருக்குது. பாருங்க இதில் விலையை பார்த்தீங்களா?
எவ்வளோ உண்டு?
நாற்பது ரூபாயும் முப்பது ரூபாயும்.
ரெண்டுக்கும் ரெண்டுக்கு எண்பது ரூபாயா?
ஆ, கொஞ்சம் சைட்
ம் ஆ சார்
ம் சொல்லுங்க.
வாங்க.
இது கொண்டு
எல்லாம் எல்லாம் எல்லாத்தையும் இங்கே எல்லாத்தையும் ஒண்டா போய் ஒன்றா இல்லை?
இல்லை இல்லை, தனித்தனியாக பே பண்ணுறேன். சல்லி காசு தனித்தனியாக தரேன்.
இப்போ நாங்கள் மோதகம் எடுத்துருக்கோம். என்ன மோதகம்?
மோதகம்
இது என்ன இது என்ன இது குண்டு தோசையா?
இது இது வந்து துசியா?
இது சுசியம் பயிர் வச்சது.
சுசியம் சுசியம் பயிர் வச்சது. இது ஆ இது வடையும் போண்டா?
இல்லை இல்லை, இது வந்து துசியம் மாதிரி மரவள்ளி கிழங்கு.
நோ நோ நோ, மரவள்ளி கிழங்கு வச்சுருக்காங்க எங்களுக்கு.
ம் ஸ்வீட் ஸ்வீட்
ஆ ஆ ஸ்வீட் பருப்பு வடை.
இது பருப்பு வடை, எங்களோட பாரம்பரிய பருப்பு வடை, கடலை வடை.
பருப்பு வடையா? சாப்பிட்டு பாருங்க எப்படி எப்படி இருக்கு. இது என்ன சாப்பிட்றீங்க?
நைஸ். பயறு வச்சு.
ஆ இது நல்லா இருக்கு. என்ன சுசியம் என்ன இது?
ம் ம்
சாப்பிடுங்க.
நான் நான் வடை எடுக்கிறேன்.
ஆ வடை.
ஆ, பருப்பு வடை.
ஆ அம்மாச்சி உணவகத்தில் பாருங்கள், முதல் முதலாக ஃபஸ்ட் டைமாக நாங்கள் சாப்பிட்றோம். நான் மோதகத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே ஃபுல்லாக வச்சுருக்காங்க பாருங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது பாருங்க. மரவள்ளிக்கிழங்கு என்னது?
மரவள்ளிக்கிழங்கும் பயரும்.
பாயிரம் என்ன இது? என்ன இது? மேங்கோ? அது மேங்கோ. இது லெமனா?
லெமன்.
லெமனா ஃப்ரெஷ்ஷாக அடிச்சு தாங்க. நாலு நாலு தாங்க, நாலு லெமன். எவ்வளோ ஒரு ஒரு கிலோ லெமன்?
லெமன் தானே?
லெமன் ஓ லெமன் தானே கேட்டீங்க? லெமன் தானே? ஆ லெமன் நாலு தாங்க. இப்போ அம்மாச்சி உணவகத்தில் பாருங்கள், லெமன் ஜூஸ் குடிக்க போகிறோம். ஒரு லெமன் ஜூஸ் எவ்வளோ?
நூறுரூவா.
நூறுரூவாயா? ஓகே, ஐஸ் எல்லாம் போட்டு தாங்க வடிவா அதில் போட்டுங்க. இதில் பாருங்கள், அம்மாச்சி உணவகத்துக்குள்ள ஸ்டாப்பை பாருங்கள், எப்படி வேலை செய்கிறாங்கன்னு பாருங்க. எப்படி இருக்கு ஜூஸ்? குடிச்சு லெமன் ஜூஸ் எப்படி இருக்கு? குடிக்கல இன்னும்? குடிச்சு பாருங்க.
நாங்கள் மதியானம் சாப்பிட்டா லெமன் ஜூஸ் தான் குடிக்க போகிறோம்.
ஆ ஆ
ஒரு ஒரு பெக் எடுத்து பார்த்து சொல்கிறேன்.
ஆ பேக் எடுத்து பார்க்குறீங்க?
ஆ, பெக்கென்னா சொல்கிறேன்.
ஆ ஆ பேக்கன்னு சொல்கிறேன். ரைட், பேக்கண்டா வேறு மாதிரி சொல்லுவாங்க.
ம் கூடுதலாக ட்ரிங்க்ஸ் ஒன்று எடுக்க பெக்கன்னு சொல்கிறேன்.
ஆ பேக்கண்டு. ஆ எப்படி நல்லா இருக்கா?
ம், சட்டப்படி இருக்குது, நல்லா இருக்குது.
கட்டப்படி இருக்கா?
எத்தனை இடங்களில் நான் குடிச்சிருக்கோம், ஆனால் அப்படி இல்லை, ஆனால் பெஸ்ட்டாக இருக்குது.
ஆ பெஸ்ட்டாக இருக்கா என்ன?
உங்களுக்கு எப்படி இருக்குது?
ராக்கி எப்படி? நல்லம்மா நல்லம்மா வாசி சூப்பர்.
ஓகே ஓகே
அப்போ அடுத்த முறை அம்மாச்சி உணவகத்துக்கு வரலாம். எங்கே இருக்குது இது?
அது குடும்பத்தை குடும்பத்தோட கூட்டி வரும்.
எங்கே இருக்குது இது? வவுனியாவில் என்ன?
பஸ்.
வவுனியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம்?
இப்போ நாங்கள் வந்துருக்கோம் முருகாண்டி.
முருகாண்டிக்கு.
ஆ ஆ அப்புறம் கோயிலில் போயிட்டு கும்பிட்டுட்டு எல்லா விஷயத்தையும் பார்ப்போம்.
என்ன முருகாண்டியில் கோயிலில் கும்பிட்டுட்டு கும் கும்பிட்டுட்டு ஆமாம். பிலாப்பழம் என்ன இல்லையா?
பலாப்பழம் முந்நூறுரூவா, ஐநூறுரூவா.
முந்நூறுரூவாயா? ஓ, பல விலையிலும் இருக்கா?
ஆ,
ஆ இந்த இது என்ன விலை? இந்த இது சரி இல்லையா?
இது அது சரியில்லை.
மற்றது மூணு தானே இல்லை வந்து மூண்டுமா?
அது மூணு தான் நல்லது. ஆ, இது மேலே உள்ளதா?
எவ்வளோ அந்த அது மேலே உள்ளது முந்நூறுரூவாயா?
மேலே உள்ளது முந்நூறுரூவா.
நல்ல பழமா?
முந்நூறுரூவா பரவாயில்ல. இப்போ பழம் நல்லா இப்போ இன்னும் சரியான
இப்போ அவ்வளோ என்ன வேற இல்லை என்ன?
பானை தொடங்குது, ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுது.
ஸ்டார்ட் பண்ணுது என்ன? ம்
அப்படி கருத்துக்குளம் பழங்கள்லாம்
பழம் இப்போ தான்
எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு என்ன?
பானை தானே பானை மழை முடிஞ்சு திருப்பி தொடங்கி இருக்கேன்னா
ஆ
பழம் எங்கே இப்போ மரத்தில் இல்லையே.
உண்மை பழம் குறைவு என்ன?
வேறு மழை வந்து எல்லாம் பூவெல்லாம் கொட்டிட்டு.
ம்
ஆ ஓகே ஓகே சார். பிலாப்பழம் வேணும்னு போனாங்க. இங்கே பிலாப்பழம் வேணும்னு போனாங்க.
பலாப்பழம் வாங்கிட்டு போனாங்க. பலாப்பழம் வந்து இப்போ சீசனா?
சீசன் என்ன
ஆ சீசன். அதனால் வந்து இந்த ஒழுங்கான பழங்கள் இன்னும் வர தொடங்க.
வர வர தொடங்க இல்லை என்ன?
ஆ கொஞ்சமாக வந்துட்டு இருக்குது.
அப்போ மாம் மா மாம்பழம் அவ்வளோ இது இல்லை.
இப்போ மாம்பழமும் அவ்வளோ இது இல்லை.
ஆ
பலாப்பழம் மாம்பழம் இன்னும் சீசன் தானே, இதுதான் கொஞ்சமாக வர தொடங்கும்.
ஆ ம் அப்போ நாங்கள் சாவச்சேரியில் பார்ப்போம் என்ன?
சாவச்சியில் பார்ப்போம். சாவச்சி சாவச்சியில் கொடிகாமம் மாம்பழம் இருக்கும்.
சாவச்சேரியில் தானே மாம் மாம்பழம்.
சாவச்சேரி கொடிகாமம் அது
ஓ மாம்பழம் இடம் மாம்பழம் பிலாப்பழம் எல்லாம் சாவச்சேரி தானே?
சாவச்சி சாவ சாவச்சி சாவச்சி டவுனில் அது சந்தையில் பார்க்கலாம்.
ஓ ஓ பார்க்கலாம் என்ன? அப்போ நாங்கள் அப்போ முருகண்டி பிள்ளையாவையில் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி அங்கே அடுத்த போவோம் என்ன?
நாங்கள் கோயிலை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து அடுத்த கட்டமாக அங்கே போவோம்.
இது எவ்வளோ காலத்து பிள்ளையாவையில் முருகண்டி என்ன?
இது அப்புறம் பிள்ளையார் கோயில் முருகண்டின்னு சொன்னால் நாங்கள் ஊர்லேருந்து வர கட்டத்தில் எப்பனாலும் சாவச்சிலேருந்து வரோம்னு சொன்னால் இந்த முருகண்டி எப்போ வருமானு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். நாங்கள் ஏன்னா அவ்வளோ ஆசையோடு வந்து இல்லை நிப்பாட்டி கோயிலுக்கு போட்டு அங்கே கும்பிட்டுட்டு விஷயங்களை பார்த்துட்டு கை கால் முகம் கழுவிட்டு. இது முருவண்டி. முருவண்டின்னு சொல்லிக்க நாங்கள் ஊரில் இருக்கிற டைமில் வந்து எப்பனாலும் சாவச்சியில் இருக்கிற டைமில் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு முதல் நாங்கள் வர டைமில் பார்க்குறோம். நாங்கள் முருவண்டி எப்போ வருமானு சொல்லி எதிர்பார்த்துருக்கோம் நாங்கள். ஏன்னு சொன்னால் பிள்ளைகளோட வரைக்க பஞ்சாயத்து பிள்ளை பிள்ளைகளோட வரைக்க வந்து நல்ல மாதிரி வரணும், கோயிலுக்கு வரணும், கோயிலை பார்க்கணும், இது இதுகளை பார்க்கணும். முருவண்டியில் வந்து ஸ்பெஷலான சாமான் வந்து கச்சான்.
கச்சான்
கச்சான் முருவண்டி கச்சான்னு சொன்னால் அதை அடிக்கிறதுக்கு ஸ்ரீலங்காவில் எங்கேயுமே இல்லை.
ஒன்றும் இல்லை.
உடனே அது என்னென்னு சொன்னால் உடனுடனே வரது உடனே தந்துன்னு இருப்பாங்க. அப்படியான கட்டங்கள்.
அப்படியே இடம் கோயிலை பாருங்க.
மற்ற இந்த பலாப்பழம் அது இதுகள் மாம்பழங்கள் இங்கே வந்து நேச்சுரலாக கொண்டு வர்றது.
ஆ ஆ இப்போ கொஞ்சம் இப்போ என்ன கொஞ்சம் மத்தியானம் கூட அப்படியே ஜனங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கு.
இப்போ இப்போ மத்தியானம் வரையும் சனங்களை கொஞ்சம் குறைவாக இருக்குது.
ஆ ரோடு வரும் என்ன?
ஈவினிங் டைம் நல்ல ரோட் வரும். ஆ ஒரு ஆறு மணி ஏழு மணி அடிக்கிறது நல்ல ரோட்டுகள் வரும்.
ஆ ஆ ரோடு வரும் என்ன?
போனாலும் முருவண்டியில் நிற்காமல் போகிறது.
போகிற இல்லை.
எந்த வாகனம் வந்தால் எந்த வெஹிக்கிள் வந்தாலும் இங்கே வராமல் இங்கே நிற்காமல் கோயிலுக்கு வந்து பார்க்காம போகிறது.
ஆ முருகன்
அது அந்த காலத்தில் எங்களுடைய சம்பிரதாய முறைப்படி நடக்கிற விஷயங்கள்.
அப்
அது அங்கே வராமல் போவார்.
ஆமாம் ஆமாம். ம் அப்போ நிப்பாட்டிடுவாங்க.
வாகனங்கள் வரைய கேடு இல்லை நிப்பாட்டிடுவாங்க. ஆ நிப்பாட்டி வந்து பார்த்துட்டு அதில் வந்து கற்பூரம் பார்த்து கும்பிட்டு தேங்காய் உடைச்சி தான் போகிறது.
ஓ வந்து கற்பூரம் கொளுத்தி கும்பிட்டுட்டு தான் போவாங்க என்ன? தேங்காய் உடைச்சி தான் போகிறதோ. பாருங்க முருகண்டி பிள்ளையாவையில் பாருங்க.
திருமுருகண்டி பிள்ளையார் ஆலயம்
ஓ திரும்பு வண்டி பிள்ளையார் ஆலயம் பாருங்க. எல்லாம் வந்து கும்பிட்டுட்டு எல்லாம் வலிக்கிறா. மத்தியான டைம் இப்போ மூன்று மணி என்ன?
மூணு மணி
மூன்று மணி. அப்போ நாங்களும்
நாங்களும் சரி எப்படியும் நாங்களும் போயிட்டு கொஞ்சம் கையால் கழுவிட்டு அப்படி வந்து பார்த்துட்டு அடுத்த கட்டத்தை பார்ப்போம்.
ஓ அடுத்து
நாங்கள் போக போக இந்த விஷயங்களை சொல்லி போடுவோம்.
என்னென்னு போடுன்றப்போம் போகும்போது இன்னும் இருக்கு இடங்கள் நல்ல கிழங்கு.
வேண்டாம் போட்டுக்கிட்டு இருப்போம். நீங்கள் ஆ கேஸ் நீங்கள் எதிர்பார்த்துருங்க. நாங்கள் வந்திருக்கோம் வந்து உங்களுக்கு முக்கியமான தகவல்களை நாங்கள் தரத்துக்காக இவ்வளவு கஷ்டத்து மத்தியில் நாங்கள் வந்திருக்கின்றோம். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு உடனுடனே நாங்கள் வீடியோக்கள் வரும். நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நேருக்கு நேராக உங்களுடைய இதில் நாங்கள் உங்களுக்கு தந்துன்னு இருப்போம். மறக்காமல் ஹாய்ஸ் நீங்கள் செய்ய வேண்டியது AshathViews. அதில் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உடனுடனே என்னென்ன தேவை இருக்கோ அவ்வளோத்தையும் நாங்கள் உடனுடனே உங்களுக்கு போட்டுன்னு இருப்போம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு எந்த டைமும் இருந்துன்னு இருக்கும். நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நல்ல வீடியோக்களை நாங்கள் தரத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கின்றோம். ஓகே, இப்போ நாங்கள் இதில் வந்து ஐஸ் வாகனத்தை பார்க் பண்ணிட்டு நீ இந்த பாத்ரூம் போகிறாங்க, பாத்ரூம் போகிறாங்க எல்லாம் போயிட்டு வருவாங்க. நீ அப்படியே வந்து கோயிலை கும்பிட சாமி வந்து கும்பிட்டுட்டு போகிறதுக்கு நாங்கள் எல்லாம் ரெடியாக நின்று இருக்கின்றோம். இப்போ நாங்கள் போயிட்டு அடுத்த கட்டமாக அவங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது அந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போடுறோம். AshathViews அதை வந்து நீங்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உடனடியாக நோட்டிஃபிகேஷன்லாம் எங்கள்கிட்ட வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். அதை அதை பாருங்கள்.
பாருங்க மக்களே, இதுதான் கிளிநொச்சி. கிளிநொச்சியை பாஸ் பண்ணி போய் கொண்டிருக்கிறோம்.
கிளிநொச்சி டவுனை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம்.
எப்படி இருக்கு என்ன கிளிநொச்சியா?
சொல்லி வேலை இல்லைண்ணா.
எப்படி இருந்த முதல்?
அந்த காலத்துல எப்படி இருந்த இடம் இப்போ எப்படி இருக்கு?
அதான்.
சரி சொல்லி எத்தனை கிலோமீட்டருக்கு மேலே இருக்கு பாருங்க ரோட்டு.
ஓ
சரி, கொழம்பு ரோட்டை விட பெஸ்ட்டாக இருக்குது.
ஓ அந்த கால அந்த காலத்துல எப்படி இருந்த இடம்?
நாலு பக்கம் வாகனம் அப்படி இருந்த இடம். நாலு காலத்து இது நாலு பக்கம் வாகனம்
ம்.
அவ்வளோ டெவலப். ஒரு காலத்துல கிளிநொச்சி
இப்போ நான் பரந்தன் சந்தி, பரந்தன் சந்தியில் பன்சல்ல ஒன்று கிட்ட, விகாரம் ஒன்று கிட்ட நிற்கிறோம். சுருவம் ஒன்று கிட்ட எங்களோட ரிலேஷன் ஒரு ஆள் இங்கே அவரோட ஒய்ஃப் வந்து டாக்டராக ஒர்க் பண்ணுறா. அவரை சந்திச்சு போட்டு நிற்கிறோம். நல்ல காத்தோட்டமாக இருக்குது.
நல்ல ஆத்தோட்டமாகவும் இருக்குது.
அப்-
நல்ல நல்ல ஒரு இடம், நல்ல ஃப்ரீயான இடம்.
ஆ
யாரும் ஒன்று இருக்குது.
எப்படி கனடாம இருக்கிறீங்களா இங்க?
இல்லை இல்லை, நாங்கள் இப்போ ஒரு வந்து ரெண்டு மாதத்துக்கு
இல்ல ரெண்டு மாசமா? ஆ வாய்ப்பு எங்க?
வைஃப் இங்கே பரந்தன் ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல்
ஆ பரந்தலையா கொடியாமத்துலையா?
பரந்தனில் இப்போ ஒர்க் பண்ணாது, இப்போ மாறிக்க கொடிகாமம்.
யா கொடியாமத்துலையா? ஆ ஓகே.
கலிகமா என்ன இருக்கு இது வந்து?
இப்போ பரந்தில் நிற்கிறோம். அடுத்து போகிறது எங்கே? ஏண்டா எங்கே போகிறோம் அடுத்தது நாங்கள்?
இப்போ அடுத்த நாங்கள் போகிறோம். இப்போ அடுத்த பழந்தினுக்கு அடுத்து பல பல எழுதுமட்டுவால் மிருசுவில் கொடிகாமம்
பல என்ன? ஓ மிருசுவில் தான் இப்போ மெயினாக நாங்கள் போக போகிறது. இப்போ மிருசுவில்ல தான் பெரிய ஒரு மேங்கோ மஞ்ச் அந்த பெரிய ஹோட்டல் இருக்குது.
பேலஸ்.
அந்த பேலஸ் வந்து அந்த அதுக்கு தான் போக போகிறோம். இப்போ அவர் லண்டனில் இருக்கிறார் ரமேஷ் வந்து.
ஆ
இப்போ அவருக்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணி கேட்டேன். அவங்க சொன்னாங்க இப்போ போங்க, அவங்க ஆட்கள் நிற்கிறாங்க, போய் உங்களுக்கு விரும்பின மாதிரி வீடியோ எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ
இப்போ போக போகிறது நாங்கள் மிருசுவில் மேங்கோ மஞ்சுக்கு போய் உங்களுக்கு அங்கே ப்ராப்பராக எல்லாத்தையும் உள்ளுக்கு என்னென்ன இருக்குது என்னென்ன தேவை எல்லாத்தையும் உங்களுக்கு ப்ராப்பராக காட்டுறேன். வாங்க போ. எப்படி இருக்கு பார்த்தீங்களா பரந்தன்?
இதான் நாங்கள் வந்த பேன். பேனை பார்த்தீங்களா? உங்களுக்கு தேவையண்டா இந்த பேனை புக் பண்ணலாம். அவர் புத்தளத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் ஏர்போர்ட் ட்ரிப் என்னவும் எடுக்கணுமெண்டா, சாவச்சேரி யாழ்ப்பாணம் போகணுமென்றால், மற்றது கொழம்பு போகணுமெண்டா இதை புக் பண்ணலாம். உங்களுக்கு இந்த ஃபோன் நம்பரை ஒன்றில் சீப்பாக புக் பண்ணலாம். எங்களோட எந்த யூடியூப் சேனலை பார்த்தாண்டு நீங்கள் சொன்னீங்களாண்டா உங்களுக்கு ஒரு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அந்த இதில் நீங்கள் தண்டலாம். அவங்களோட நம்பரை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களுக்கு தேவையான இந்த இதில் கமெண்டில் சொல்லி எடுங்க. அவர் எல்லா இடமும் கூட்டிகிட்டு போவார், எல்லா இதுவும் செய்வார். நல்ல நல்ல வேன் இது, நல்ல இதாக இருக்கும், நல்ல ப்ரைஸும் ரீசனபிள் ப்ரைஸ். அப்போ நீங்கள் நல்ல வேன் உண்டு, நீங்கள் புக் பண்ணி எடுக்கலாம். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் நம்பரை. நீங்கள் வேணுமெண்டா கேளுங்க எங்களோட கமெண்டில். ஓகே ஓகே. எப்படி பாலப்பழம் நல்லம்மா?
வாழைப்பழம் எங்கேருந்து ஆஞ்சிட்டு வர்றது?
பால
காலாவில பொடியங்களை ஆஞ்சு கொண்டு வந்து எங்களுக்கு காசுக்கு தாரது நூற்றி எழுபது ரூபாய்க்கு தாரது.
ஆஞ்சி நீங்கள் கொண்டு வந்து தாரது, உங்களுக்கு கொண்டு வந்து தாரது. ஆ ஆ தாரதா? நீங்கள் எவ்வளோ விற்கிறீங்க?
நாங்கள் இருநூறு ரூபாய்க்கு விற்கிறோம்.
இருநூறுவா விற்கிறீங்க.
ஆ நல்ல காயா பாப்போம்.
நல்ல காய்களா எல்லாம்?
அடுத்து பாருங்க.
நாங்கள் இருக்கிறத தரமாக்கிறோம். நானும் சின்ன சின்ன புள்ளியல் இருக்கு.
ஆ எல்லாம் எல்லாம் நல்ல காய்கள்,
நல்ல காயா
எல்லாம் நல்ல நல்ல நல்ல
நசியாத காய்கள்.
நசியா?
நல்ல பழம், நல்ல
ஆ ஏண்டா கிட்ட இருந்து வர்றது தானே.
ஐயோ நல்லா இருக்கோ.
கிட்டேருந்து வர.
ம் ம் ம்
அப்போ ஒரு நாளைக்கு சாதாரணமாக நீங்கள் எத்தனை பேக் விற்பீங்க நீங்கள்?
நாங்கள் இப்போ ரெண்டு மூணு நாளாக வேற இல்லை, காய்ச்சல்.
பரவாயில்ல. ஆ
இன்றைக்கு தான் வந்து நாங்கள் தர்மாபுரத்தில் இருக்கிறோம். நானும் மனுஷனும் மனுஷனுக்கு ரெண்டு கையும் தளர்வு.
பரவாயில்ல. ஆ ஆ
இப்போ அவரால் பெரிய வேலை இல்லாமல் செய்யலை.
சரி.
ஏதோ பாலப்பழம் வந்தால் பாலப்பழம், இல்லாட்டி நாவல் பழம்.
ஆ
ஓ இந்த சீ ஓடிக்கொண்டு.
குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்குது தானே? படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்களோ?
ஓ ஓ நான் மூன்று பேர் இருக்கு.
இருக்காங்க. எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க? மூணு பேர் இருக்காங்க.
ஓ ஒரு ஆள் எட்டாம் ஆண்டு படிக்கிறேன்.
எத்தனை மணி படிக்கிறாங்க? ஆ
ஒரு ஆள் ஓ இந்த கொல இந்த ஓயல் படிக்கிறேன்.
ஓ படிக்கிறாங்க.
இந்த ஓயல்.
எல்லாம் எல்லாம் ஆம்பளை பிள்ளைகளோ?
ஆ மூன்று பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளை.
எல்லாம் ஆம்பளை பிள்ளைகளோ? மூணு பொம்பளை ஆம்பளை. ஆ அப்போ சொந்த இடமே இங்கே?
சொந்த இடம் நாங்கள் புங்குடி யாழ்ப்பாணம்.
ஆ புங்குடுதீவு பொண்ணாங்க இங்கே.
ஆ
ஆ யாருமா புங்குடுதீவா?
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் உங்களுடைய
அம்மா அப்பா நாங்கள் பிறந்த வீட்டுக்கு இழந்துட்டோம்.
ஆ
அக்கா அத்தை நாங்கள் யுத்தத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆ
நாங்கள் இப்போ நானும் மனுஷனும் பிள்ளைகளும் தான் இப்போ இருக்கிறோம்.
நல்லா இருக்குது. இந்த வாழைப்பழம் முப்பது இதுதானே சீசன் என்ன?
ஓ இதுதான் சீசன். நான் எங்கள்கிட்ட வாகன வசதி ஒன்றுமே இல்லை.
சீசன் ஒன்றுமே இல்லை. அப்போ கொண்டு வர ஆக்கள்கிட்ட வாங்கி விற்கிறது.
ஓ வேண்டி விற்கிறேன் நான்.
அண்ணா நல்ல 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 ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, நல்லா இருக்கு.
எப்படி நல்லா இருக்கா பழம்? ஆ
ம் நல்ல புது பழம்.
புது பழம் என்ன நல்லா இருக்கா?
ம்.
பாப்போம் கையை காட்டுங்க. ஓ ஆனரவு பெரியல் எப்படி இருந்தாண்டு சரி எங்கிட்ட அவங்க எடுக்கலாம்னு சொன்னாங்க.
ஒரு காலத்துல எப்படி இருந்த இடங்கள்.
இதில் பார்த்தீங்களா மோமால ஸ்டேஷன் இருக்கு. ஆமாம், பொதுச்சந்தை. ஞானி எப்படி எப்படி போகுது பிஸ்னஸ் எல்லாம்?
அதுதான் அடிக்கிறது.
சாவச்சேரி இந்து கல்லூரி
ஹலோ வியூவர்ஸ், இப்போ நாங்கள் நிற்கிறோம் சாவகச்சேரி தல வைத்தியசாலையில்.
ஒன்பது மணிக்கு பிறகு.
ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு, அதுவும் எங்கட இடத்துல சாவச்சேரியில நிற்கிறோம்.